அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான நாளாக வந்து இந்த நாளானது அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பு இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி முதல் விஷயம், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனாவே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாள். இந்த நாளில் நமக்கு கூடுதல் சிறப்பாக பங்குனி உத்திரமும் இருக்குது. இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் நம்ம முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் போது திருமணம் ஆகாமல் தடையாயிட்டே போகிறவங்களுக்கு நல்ல இடத்துல வரன் வந்து அமையும். அடுத்தது குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி தவிக்கிறவங்களுக்கு அந்த முருகப்பெருமானே குழந்தையாக வந்து பிறப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் நமக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை அத்தனையும் வந்து தீரும், பணம் பல மடங்கு பெருகும், சொந்த வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகத்தையும் வந்து ஏற்படுத்தி தரும். இந்த நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படிங்கிறதுனால தான் இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு மேலாகவே நம்மளுடைய சேனலில் வீடியோக்கள் வந்து பதிவேற்றம் பண்ணிட்டு வரேங்க. அதுக்குன்னு ஒரு தனி பிளேலிஸ்ட்டே இருக்குது. நீங்கள் அதை கூட கிளிக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்தெந்த பரிகாரங்கள் எல்லாம் செய்வதற்கு வசதிப்படுதோ அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சு பலனடையலாம். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு பரிகாரம் தான். அதாவது ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பணம் கையில் வந்து தங்கவே தங்காது. மேலும் வரவேண்டிய பணமே கைக்கு வராது. இப்போ ஒரு இடத்துல வந்து வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வர வேண்டிய சம்பளம்ங்கிறது பார்த்திங்கன்னா நியாயமான ஒரு அமௌண்ட்டு தான், அதை அவங்க தந்து தான் ஆகணும். ஆனால் பார்த்திங்கன்னா நியாயமாக வரக்கூடிய தொகையே நமக்கு வந்து வராது. பண வரவு வந்து தடையாகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் ஏதாவது ஒன்று வந்து சேல் பண்ணியிருப்போம், ஏதாவது ஒன்று விற்றுருப்போம், அது வந்து நம்ம விற்றதுக்காக அவங்க வந்து நமக்கு காசு கொடுக்க வேண்டி இருக்குது தான். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த காசையே என்ன இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி தள்ளி போடுவாங்க. அதாவது நியாயமாக நமக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை கூட நமக்கு வந்து கிடைக்க விடாமல் சில சக்திகள் எல்லாம் வந்து பண்ணும். இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது நமக்கு தேவையில்லாத மன உளைச்சல் வந்து ஏற்படுங்க. இந்த மாதிரி பண வரவில் தடைகளை நீக்கணும் அப்படிங்கும் போதும் அபரிமிதமான செல்வம் சேரணும் அப்படிங்கும் போதும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது உங்களுக்கு நிச்சயம் வந்து கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இன்றைய நாளானது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். அதாவது பங்குனி உத்திரம் வெள்ளிக்கிழமை இதெல்லாமே சேர்ந்து அற்புதமாக அமைஞ்சிருக்கிறதுனால இந்த நாளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் போது நிச்சயமாக உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மதியம் வரக்கூடிய அந்த யமகண்ட நேரத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. அது வந்து மூணு மணிலேருந்து நாலு முப்பதுக்கிட்டே உள்ள நேரம்.
அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னும் பெஸ்ட்டான டைமுன்னு பார்க்கும்போது இரவு எட்டு டு ஒன்பது பார்த்திங்கன்னா நமக்கு சுக்கிர ஓரையாக இருக்குது. அந்த நேரத்துலேயும் நீங்கள் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் இதை செய்வதற்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டால் எந்த ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி யாரும் அசைவம் செஞ்சுருக்க மாட்டாங்க. ஒருவேளை நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க, இந்த நாள் அசைவம் சாப்பிடுவீங்க சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாம். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரமானது வெறும் ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லைங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன் படியும் இணைஞ்சிருக்கக்கூடியது தான். அதனால தான் எந்த ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படின்னு சொன்னேன். லா ஆஃப் அட்ராக்ஷனாக இன்றைக்கி அப்படி என்ன கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் ஃபோர் ஒன் அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த செவன் ஃபோர் ஒன் குறித்து நேற்று தான் வீடியோவில் வந்து நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நேற்று பார்த்திங்கன்னா நமக்கு அந்த சேர்க்கை வந்து அமைஞ்சிருந்தது. அதே சேர்க்கை இன்றைக்கும் நமக்கு அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடமானது இருபத்தி ஐந்தாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏழுங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்ததாக நாலுங்கிற நம்பர், இது ஏப்ரல் மாதமாக இருக்கிறதுனால அங்கே நாலுன்ட்டு வருது இல்லையா, அதில் வந்து நமக்கு கிடச்சிரும். அடுத்தது இந்த ஒன்றுங்கிற நம்பர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா இன்றைக்கி பதினொன்றாம் தேதி, இங்கேயே பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று அப்படிங்கிறது ஹைலைட்டாக காட்டியிருக்காங்க. அடுத்தது பங்குனி மாதத்தில் பார்த்திங்கன்னா இது இருபத்தி எட்டாம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகை பத்து, ரெண்டையும் எட்டையும் ஆட் பண்ணிங்கன்னா இப்போ அந்த பத்துங்கிறதுலேயும் ஒன்றையும் சைபரையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்றுங்கிற நம்பர் வந்து கிடச்சிரும். எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி நமக்கு அந்த செவன் ஃபோர் ஒன் அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிரும். அதனால தான் இந்த பரிகாரத்தை எல்லாருமே செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். சரி, தேவையான தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஆறு மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு அப்படிங்கிறது விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை கொண்டது. மேலும் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது. மேலும் நமக்கு இருக்கக்கூடிய எதிரி தொல்லை, கண் திருஷ்டி அனைத்தையுமே நீக்கக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். முக்கியமாக இந்த மருத்துவ செலவுகள், பணம் வந்து நம்மக்கிட்ட யாராவது வாங்கிட்டு போய் ஏமாத்துறது, இதையெல்லாம் தடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த மிளகுக்கு வந்து உண்டு. இதில் ஆறுங்கிற எண்ணிக்கையில் ஏன் எடுத்துக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறு. இன்றைக்கி அவருக்கு உரிய பங்குனி உத்திர விழா. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி சுக்கிர பகவானுக்கு உரிய நாளாக இருக்குது. அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறு. அதனால தான் நம்ம இந்த இடத்துல ஆறு மிளகு வந்து எடுத்துக்கிறோம். சமையல் அறையில் இருக்கிறதையே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அடுத்தது நமக்கு ரெட் கலரில் அல்லது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அடுத்து ஒரு முக்கியமான பொருள் வந்து தேவைப்படுது. இது பார்த்திங்கன்னா பண அவசிய பொருள் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய எல்லாருடைய வீட்லேயும் இருக்கக்கூடிய ஏலக்காய் தான். இந்த ஏலக்காய்ங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது, அபரிமிதமான செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. இந்த ஏலக்காய் எதை ரூமில் ஏதாவது ஒரு பக்கம் இருந்தாலே அந்த ரூம் முழுக்க மணக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது அதனுடைய நறுமணம் பரவி இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே போல் இதை பணவசியத்துக்கு நம்ம பயன்படுத்தும் போது பணமானது சேரும், கூடும், பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஒரே ஒரு ஏலக்காயை எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க.
யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா ஏலக்காய், இந்த ஏலக்காயில் ஒரு பக்கம் வந்து நீங்கள் செவன் ஃபோர் ஒன் அப்படிங்கிற இந்த அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்ததாக இதனுடைய அடுத்த பக்கம் திருப்பி ரூன் சிம்பலில் ஃபெகுன்னு சொல்லுவோம் இல்லையா, சுக்கரனுக்குரியதுன்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா, இன்றைக்கி சுக்கரனுக்குரிய வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது இல்லையா, அதனால் அவருக்குரிய அந்த சிம்பலை வந்துட்டு இந்த ஏலக்காயினுடைய இன்னொரு பக்கம் வந்து நம்ம போட்டுக்கணும். இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. இப்போ அதை வந்து எனர்ஜைஸ் பண்ணணும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை எடுத்து உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. முதல்ல ஆறு மிளகு வந்து இந்த இடது கையில் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே அந்த ஒரே ஒரு ஏலக்காய் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இது மேலே உங்களுடைய வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி ஐ அட்ராக்ட் மோர் மணி, நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன். I have lots of money, என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது. ஐ ரிசீவ்டு அன்எக்ஸ்பெக்டட் மணி, நான் எதிர்பாராத வகையிலிருந்தெல்லாம் பணத்தை பெறுகிறேன். இந்த மாதிரி பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். இவை தவிர உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட அஃபர்மேஷன்ஸ் என்ன தெரிஞ்சாலும் அதை நீங்கள் தாராளமாக வந்து சொல்லலாம். எட்டு திக்குகளிலிருந்தும் என்னை தேடி பணம் வருகிறது, நான்கு திசையிலிருந்தும் என்னை தேடி பணம் வருகிறது, என் பர்சில் பணம் நிரம்பி வழிகிறது, என் வீட்டில் பணம் நிரம்பி வழிகிறது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லிக்கலாம். சொல்லிவிட்டு மறக்காமல் விசுவலைசேஷன் பண்ணுங்கள். அதாவது இப்போ சொன்னதெல்லாம் நடந்துட்ட மாதிரி ஒரு நிமிடம் நீங்கள் கற்பனையும் பண்ணுங்கள். அதன் பிறகு இதை வந்துட்டு நீங்கள் ஒரு சின்ன துணியில் முடிச்சு மாதிரி கட்டிட்டு அதை வந்து உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வந்துட்டு வச்சுக்கலாம். பீரோலையும் வந்து வைக்கலாம். பணம் எங்கே இருக்குதோ அங்கே வந்து வைக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்ககிட்ட எந்த கலர்லேயுமே துணி இல்லைங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட் எடுத்துகிட்டு அந்த ஒயிட் ஷீட்டுக்குள்ளே நீங்கள் இதை வச்சு மடித்து உங்களுடைய பர்ஸில் வந்துட்டு வச்சுக்கலாம். இதன் மூலமாக வீண் வரிய செலவுகள், மருத்துவ செலவுகள் தடுக்கப்படும். பண வரவில் இருக்கக்கூடிய அந்த தடைகள் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து எதிர்பாராத இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு வந்து பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு மாதம் கழித்து பார்க்கும்போது இந்த ஏலக்காயினுடைய வாசம் வந்து குறைஞ்சி போயிருக்கும். அந்த சமயத்தில் இதை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. மிளகையும் அதே போல் எங்கேயாவது கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.